அண்ணா இப்போ ரெண்டு மாடு நிற்கிறாங்க.
அப்படியே எடுத்து வாங்க.
என்ன ஊர் போகிறாங்க அண்ணங்கெல்லாம்? என்ன ஊருங்க?
அண்ணா இவர் வந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி.
சரிங்கண்ணே.
அண்ணா ஒரு வாணியம்பாடி திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சக்தி நல்லா மாடலாம் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு?
நல்லா இருக்கு.
ஆ சரிங்க. நீங்கள் எத்தனை மாடல் எடுத்தீங்க?
நான் 2 மாடு எடுத்துருக்கேன்.
ரெண்டு மாடு. நல்லா செலெக்ஷன் பண்ணுறாருங்களா?
அண்ணா வந்து 9 மாடு எடுத்திருக்காரு.
சந்தையில் ரேட்டு அடிச்சு அடிச்சு பேசி கொடுக்குறோம். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணே சரிங்க. இப்போ மொத்தம் 20 மாட்டுக்கு மேலே எடுத்துருக்குதா சொல்லிருக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
எல்லாமே வந்து பண்ணைக்கு போகுதுங்களா இல்லை 1 2 மாடு வளர்ப்பாங்களா அந்த மாதிரி போகுதுங்களா?
அண்ணா இது எல்லாமே வந்து பண்ணைக்கு போகுதுங்கண்ணா. ஒரு மாடு ரெண்டு மாடு எடுத்தவங்க எடுத்திருக்காங்க.
பண்ணைக்கு போகுதுங்க. ஆ ஆ
மாடு எல்லாமே டாப் குவாலிட்டி தான் எடுத்திருக்கு பாருங்க. வாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எல்லாம் எவ்வளோ ஆவரேஜாக பால் கறப்பாங்க அப்படியே சொல்கிறீங்க?
எல்லாமே எல்லாமே 20, 25, 30 லிட்டர் வரையிலும் மாடு எடுத்திருக்கண்ணா.
ஆஹா 20.
ஒரு மாடு கூட 20 லிட்டர் கீழே வராது.
ஆ 20 லிட்டர் கீழே வராதுங்க.
ஆமாங்கண்ணா. கொஞ்சம் முன்னாடி இப்படி
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எல்லாமே கலர் பேட்ச் நல்லா நல்லா சரியான கலர் பேட்ச்.
எல்லாமே ப்ரீடில் டாப் குவாலிட்டி எடுத்துருக்கேண்ணா. ஒரு மாடு கூட குவாலிட்டியில் குறையாது பாருங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்ன மாவட்டம் என்ன ஊர் போகிறாங்க ஏதாவது தெரியுமா?
அண்ணா திருவண்ணாமலை போகிறாங்கண்ணா, செங்கம் போகிறாங்க, திருப்பத்தூர் போகிறாங்கண்ணா, அதான் பொள்ளாச்சி, எல்லா ஏரியாவுக்கும் போகிறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
பாருங்கள் மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி.
இவங்க ரெண்டு பேருமே தனியாக தான் நின்றுக்கிறாங்க.
அண்ணா
இவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் நின்றுக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் திருப்பத்தூர் போகிறாங்க. அண்ணா எடுத்திருக்காரு.
அண்ணன் தான். ஓகே சரிங்க சரிங்க.
ஆமாங்க. 25லேருந்து 30 லிட்டர் கிடைக்கணும் கண்டிப்பாக.
இந்த மாதிரி 25-30 லிட்டர் கறக்குங்களா?
இன்னும் டைம் இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ
எப்படி மாடு பாருங்கள், எவ்வளோ சைஸ் பாருங்கள்.
ஆ ஆ
இது ஜெர்சியில் நல்ல ப்ரீட் மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது ஒரு நாளைக்கு ஒரு 20 லிட்டர் பக்கம் கிடைக்குங்கண்ணா கண்டிப்பாண்ணா.
20 லிட்டர் பக்கம் கிடைக்கும். ஆ ஆ.